குறைவான மாத தவணை பணத்தை செலுத்தும் நோக்கில் வேண்டுமென்றே திவாலாகும் நபர்கள். தேசிய திவால் துறை அதிர்ச்சி தகவல். அழிந்து வரும் அரிய விலங்குகளை சட்டவிரோதமாக கோலலங்காட்டில் வேட்டையாடும் கும்பல் முறியடிப்பு. கோலாலம்பூரில் குப்பை பைகளை மலைபோல் கட்டி ஏற்றிச் செல்லும் குப்பை லாரி. பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பும் வலைத்தளவாசிகள். ஜோகூர் பாலத்தில் போலீஸ்காரர் கோப்பி காசு கேட்டாரா? போலீஸ் திட்டவட்ட மறுப்பு. ஜோகூர் டெசாரு கடற்கரையில் ஒதுங்கிய வெள்ளைத்தோல் நிறத்திலான ஆடவரின் சடலம். அண்மையில் கட்டாரில் நடைபெற்ற ஆசிய சிலம்பு போட்டியில் 12 தங்கப் பதக்கங்களை குவித்து நாட்டுக்கு பெருமை சேர்த்த 6 வீரர் வீராங்கனைகளை பினாங்கு இந்த அறப்பணி வாரியம் அழைத்து சிறப்பு செய்தது. அவர்கள் முறையே பிரகாஷ், சஸ்திவீனா, லீனாஸ்ரீ, கவித்ரா, டர்னிஷா மற்றும் ரனிஷா ஆகியோர் ஆவர். அற்புதமாக விளையாடி ஆளுக்கு 2 தங்க பதக்கங்களை குவித்து ஆசிய பொது சிலம்பு போட்டியில் மலேசியா சாம்பியன் ஆவதற்கு அவர்கள் துணை புரிந்தனர். இந்திய பாரம்பரிய தற்காப்பு கலையின் புகழை உலக அரங்கில் பரவ செய்த அவர்களின் அர்ப்பணிப்பையும் திறமையையும் பாராட்டி ரொக்க அன்பளிப்பும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. அறப்பணி வாரியத்தின் தலைவர் RSN Rayar, துணைத் தலைவர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் தலைமையில் அப்பாராட்டு விழா நடைபெற்றது. விளையாட்டு வீரர்களின் கடின உழைப்பு, அதன் மூலம் கிடைத்த வெற்றியை இருவரும் பாராட்டியதோடு பெருமிதமும் தெரிவித்தனர். சிலம்பம் போன்ற பழமையான மரபுகள் நவீன யுகத்திலும் கட்டிக்காக்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் கலாச்சார மற்றும் விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்கும் திறமையாளர்களுக்கு அறப்பணி வாரியத்தின் அசைக்க முடியாத ஆதரவுக்கு இந்த அங்கீகாரம் ஒரு சான்றாகும். அவர்களின் வெற்றியானது பாரம்பரியத்தை காப்பதற்கும் கடுமையாக உழைக்கவும் சிறந்து விளங்குவதற்கும் இளைய தலைமுறையினருக்கு ஓர் எடுத்துக்காட்டாகவும் ஊந்து சக்தியாகவும் திகழும் என்பதில் ஐயமில்லை. சிலம்ப அணி வரும் காலங்களிலும் மென்மேலும் வெற்றிகளை குவிக்கட்டும் என ராயரும் லிங்கேஷும் வாழ்த்தினர். வங்கி கடன்களுக்கான மாதாந்திர தவணை பணத்தை குறைவாக செலுத்தும் நோக்கில் பலர் வேண்டுமென்றே திவாலாவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய திவால் துறை அதனை அம்பலப்படுத்தியது. திவால் ஆனவர்களுக்கு அவர்களின் சக்தியை பொறுத்து மாதாந்திர தவணை பணத்தை திவால் துறை நிர்ணயம் செய்து வருகிறது. அவ்வாறு பெரிய கடன்களுக்கு நிர்ணயம் செய்யப்படும் தவணை பணம் பெரும்பாலும் முழு கடனையும் அடைக்க போதுமானதாக இருக்காது என அத்துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ பக்ரி அப்துல் மஜீத் கூறினார். மாத தவணை பணம் குறைவே என்பதால் திவால் நிலையானது ஒருவரின் வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவதில்லை. உதாரணத்திற்கு 1 மில்லியன் ரிங்கிட் வரை கடன் வைத்திருப்பதால் திவாலாகி வேலையும் பறிபோன அரசு ஊழியருக்கு மாத தவணை பணமாக 200 ரிங்கிட் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆக முன்பு அவர் செலுத்தி வந்த மாதாந்திர தவணை பணத்துடன் ஒப்பிடுகையில் இது மிகவும் குறைவே. இதை நன்கு புரிந்து கொண்டுதான் சிலர் வேண்டுமென்றே திவாலாகின்றனர்.
திவால் நிலை என்பது நிதி சிக்கலில் உள்ள தனிநபர்களுக்கு உதவுவதற்காகவே தவிர அவர்கள் கடனை தவிர்ப்பதற்கான குறுக்கு வழி அல்ல என டத்தோ பக்ரி நினைவுறுத்தினார். 3 முதல் 5 ஆண்டுகளுக்கு நிர்ணயிக்கப்படும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் ஒருவர் திவாலிலிருந்து விடுவிக்கப்படுவார். வரும் காட்டு விலங்குகளில் ஒன்றான பிரியோனேலரஸ் பெங்கலென்சிஸ் எனும் சிறிய காட்டுப் பூனையை வாங்க ஆயிரக்கணக்கான ரிங்கேட்டை செலவிட ஆட்கள் தயாராக உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. கூச்செங் பாத்தோ அல்லது சிறுத்தை பூனை என்று அழைக்கப்படும் அப்பூனைகள் சட்டவிரோதமாக வேட்டையாடப்பட்டு கள்ள சந்தையிலும் இணையத்திலும் விற்கப்படுகின்றன. அரிய வகை விலங்கு பிரியர்கள் மத்தியில் அதற்கு பெரும் வரவேற்பு உள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹலிதான் கூறியது. அண்மையில் சிலாங்கூர் கோலாலங்காட்டில் உள்ள வீட்டொன்றில் மேற்கொண்ட சோதனையில் 2 சிறுத்தை பூனைகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டன. ஆனால் 6 சருகு மான்களும் கீஜாங் எனப்படும் ஒரு மரிமானும் கழுத்தறுக்கப்பட்ட நிலையிலேயே மீட்கப்பட்டன. இறைச்சிக்காகவும் விற்பதற்காகவும் அவற்றை சட்டவிரோதமாக வேட்டையாடிய 3 ஆடவர்கள் கைதாகினர். 33,000 ரிங்கேட் மதிப்பிலானவை என நம்பப்படும் விலங்குகள் பறிமுதல் செய்யப்பட்டு சீல் வைக்கப்பட்டதாக பெர்ஹலிதான் கூறியது.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
பழைய குப்பை லாரி ஒன்று தழும்ப தழும்ப குப்பை பைகளை ஏற்றி செல்லும் வீடியோ டிக்டாக்கில் வைரலாகி பாதுகாப்பு அம்சங்கள் குறித்த விமர்சனங்களை பெற்று வருகிறது. My view capture என்ற டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட அக்காட்சிகள் புத்ராஜெயா மற்றும் ஷாலாம் நோக்கி செல்லும் நெடுஞ்சாலையில் பதிவு செய்யப்பட்டதாக தெரிகிறது. குப்பை லாரியின் உயரத்திற்கு சுமார் 5 அடுக்குகளில் குப்பை பைகளை கட்டி வைத்துள்ளனர். அதுவோ ஒரு பழைய லாரியை பதிவு எண் பட்டை கூட இல்லை. இந்நிலையில் இத்தனை உயரத்திற்கு குப்பை பைகளை கட்டி எடுத்துச் செல்லும் போது ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்தால் சாலையை பயன்படுத்தும் மற்றவர்களும் பாதிக்கப்பட மாட்டார்களா என வலைத்தளங்களில் கண்டனங்கள் குவிகின்றன. அது குப்பை லாரி போல் தெரியவில்லை, கூடுதல் வருமானத்திற்காக பழைய சாமான்களை விற்பதற்காக ஏற்றி செல்வது போல் உள்ளது என சிலர் சந்தேகம் எழுப்பினர்.
இதுபோன்ற அதிக பாரமேற்றி செல்லும் லாரிகள் நெடுஞ்சாலைகளில் அடிக்கடி பயணிப்பது வாடிக்கையாகிவிட்டது. குறிப்பாக LDP நெடுஞ்சாலையில் அனுதினமும் அக்காட்சிகளை தாம் நேரில் காண்பதாக ஒரு பயனர் குறைப்பட்டுக் கொண்டார். இதனாலேயே லாரிகளை கண்டாலே தாம் ஒதுங்கி விடுவதாக மோட்டார் சைக்கிளோட்டியான அவர் கூறினார். அமலாக்க அதிகாரிகள் உண்மையில் என்னதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள், எப்படி இவற்றை அனுமதிக்கலாம் என பலர் கேள்வி எழுப்பினர். ஜோஹர் பாலத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த போக்குவரத்து போலீஸ்காரர்கள் காரை நிறுத்தி லஞ்சம் கேட்டதாக கூறப்படுவதை மாநில போலீஸ் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. சிங்கப்பூரியன்ஸ் கைட் டு JB என்ற முகநூல் பக்கத்தில் முன்வைக்கப்பட்ட அக்குற்றச்சாட்டை கடுமையாக கருதுவதாக தென் ஜோஹர் பாரு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரவ் ஸ்லமாட் கூறினார். போலீசாரை படமெடுத்து அவர்கள் லஞ்சம் வாங்கியதாக புரளியை பரப்பியவர்களை தேடி வருவதாக அவர் கூறினார். அவர்களின் அச்செயலால் போலீசின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதை ரவுப் சுட்டிக்காட்டினார். வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சுல்தான் இஸ்கண்டார் கட்டடத்தில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அமலாக்க பணியில் ஈடுபட்டிருந்த 4 போக்குவரத்து போலீஸ்காரர்கள் வரிசையை முந்தி சென்ற வாகனங்களுக்கு குற்றப்பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தனர். மொத்தமாக 69 சமன்கள் வெளியிடப்பட்டன. நால்வரையும் விசாரித்ததில் லஞ்சம் வாங்கியதை அவர்கள் மறுத்துள்ளனர். இந்நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த CCTV camera பதிவுகளையும் விரிவாக ஆய்வு செய்யவிருப்பதாக ரவுப் கூறினார். ஜோஹர் கோத்தா திங்கி டெசாரு கடற்கரையில் வெள்ளை நிற அரைக்கால் சட்டை மட்டுமே அணிந்திருந்த அடையாளம் தெரியாத நடுத்தர வயது ஆணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளை நிற தோல் கொண்ட அவ்வாடவர் 30 முதல் 40 வயதுக்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என கோத்தா திங்கி போலீஸ் தலைவர் யூசுப் ஒத்மான் தெரிவித்தார். சவ பரிசோதனையில் அவர் நீரில் மூழ்கி இருந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து திடீர் மரணமாக அச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டதாக யூசுப் கூறினார்.